ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நேற்று வந்து கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மத்திய அரசு ஒரு காயின் வெளியிட்டிருந்தாங்க. இது வந்து மத்திய அரசு தான் ஏற்பாடு பண்ணி அவங்களே இது பண்ண ஒரு விழா இது. இதில் வந்து திமுக நெருக்கம் காட்டுது, திமுக வந்து bjpயோட இணக்கமாக போயிட்டாங்க, திமுக வந்து bjpயும் திமுகவும் கள்ள கூட்டணி அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் நிறையா விஷயங்களை பேசியிருந்தாங்க. இதையெல்லாம் பார்க்கல நமக்கு வந்து இவங்களையெல்லாம் பார்க்கல நமக்கு வந்து பாவமாக இருந்துச்சு. ஏன்னா அரசியல் புரிதல் வந்து அறவே இல்லாத ஆட்கள் தான் இந்த மாதிரிலாம் பேச முடியும். ஏன்னா ஒரு மத்திய அரசு ஒரு விழா நடத்துது அப்படிங்கையில மாநில அரசு அதுக்கு இணக்கமாக அந்த இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். இதை தவிர்த்து வேற ஒன்றும் இருக்காது. இப்போ ராஜ்நாத் சிங் வந்து கலைஞரை பற்றி புகழ்ந்து பேசினாரு, நல்லா ஒரு இதாக பேசினாரு அப்படின்னா இதே நிலைமையில இதே இதில் அவர் வந்து இருக்க போகிறது கிடையாது. நாளைக்கு ஸ்டேஜை விட்டு இறங்கி இந்த பேசின சோடு காயிறதுக்கு முன்னாடியே திமுக அவங்க தாக்க ஆரம்பிச்சிருவாங்க, அவங்க திமுக வந்து bjpயை தாக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது வழக்கமாக நடக்கிற ஒரு விஷயம்தான். அந்த இடத்துல வந்து ஒரு மேடை நாகரிகம், சபை நாகரிகத்துக்காக சில விஷயங்கள் வந்து அவங்க பேசுறது இயல்பு. இதுக்காக வந்து கள்ள கூட்டணி அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து எந்த ஒரு புரிதலுமே இல்லாதவங்க போட்டு உழட்டுற வேலை இது. ஏன்னா இப்போ இந்த கலைஞர் இறந்து போனதுக்கப்புறம் இந்த இரங்கல் தெரிவிக்கையில் வந்து எடப்பாடி பழனிசாமியெல்லாம் வந்து கலைஞருடைய விஷயங்களை நிறையா விஷயங்களை நினைவு கூர்ந்து பேசினார். அதே மாதிரி ஜெயலலிதா இறந்து போகையில் திமுக சார்பாக வந்து அந்த இரங்கல் கூட்டத்தில் நிறையா பேசியிருக்காங்க. அப்படிங்கையில இதெல்லாம் வந்து நம்ம என்ன எது மாதிரி எடுத்துக்கணும்னா சும்மா அந்த இடத்துல பேசிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத தான் எடுத்துக்கணுமே தவிர, இப்போ திமுகவும் அண்ணா திமுகவும் கள்ள கூட்டணி, திமுகவும் அண்ணா திமுகவும் நெருங்குகிறது, திமுகவும் அண்ணா திமுகவும் இணைகிறது, இந்த மாதிரி நம்ம பேசிட முடியாது. ஏன்னா அது பேசுறது வந்து அபத்தமான ஒரு விஷயம். அரசியலுங்கிறது வந்து அந்தந்த நேரத்தின் நியாயம் அவ்வளவுதானே தவிர அதை அப்படியே கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு நிற்க போகிறது கிடையாது. இதை தான் சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.